இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையை பற்றி ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அல் இப்திலா, சோதனைகள்ங்க. சோதனைகள் தான் அவங்களுடைய வாழ்க்கையா இருந்தது. எல்லா சோதனைகளிலும் அவங்க வெற்றி கண்டாங்க அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறுதியில் என்ன செய்தான்? அவரை ஹலீலாக ஏற்றுக்கொண்டான், உற்ற தோழராக ஏற்றுக்கொண்டான். எல்லாருமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை தெரிந்திருப்போம், பல பயான்களில் கேட்டிருப்போம், முக்கியமாக ஈது குத்துபாக்களில் கேட்டிருப்போம். அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து ஒரு 30 படிப்பினைகளை பார்க்க போறாங்க. முதலாவது இஸ்திகாமத், உறுதியாக இருப்பது. மார்க்கத்துல சற்றும் தடம் புரளாமல் மிகவும் உறுதியாக இருந்தார்கள். அதனால்தான் கடுமையாக சோதிக்கப்பட்டாலும் உறுதியாக அதில் நிலைத்து நின்று அதில் வெற்றி கண்டார்கள். இரண்டாவது தௌஹீத், முழுமையாக ஷிர்கையும் மற்றும் சிலைகளை விட்டு வணங்குவதை விட்டு முழுமையாக தவிர்ந்து தௌஹீதின் பக்கம் சாய்ந்தவர்களாக அவர்கள் இருந்தார்கள். மூன்றாவது சத்தியத்தை உரக்க சொல்லக்கூடிய ஒரு பண்பு அவங்ககிட்ட இருந்தது. அதனால தான் என்ன செஞ்சாங்க? தாவா செய்தார்கள். சிலை வணங்கிகளுக்கு ஓப்பனாக தாவா செய்தார்கள் ஹிக்மத்துடன். மேலும் பொறுமை காப்பது, பொறுமை காக்கிற விஷயத்துல சுபஹானல்லாஹ் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் பொறுமையோடு அதை கையாண்டு அதில் வெற்றி கண்டார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். அடுத்தது அல்லாவின் மீதான முழுமையான தவக்குல். எவ்வளவு சிரமமான நேரங்கள் வந்தாலும் அல்லாஹ் எனக்கு உதவ போதுமானவன் என்று முழுமையாக தவக்குல் வைத்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு உதவினான். அடுத்து ஒரு முக்கிய விஷயம், அவங்களுக்கு ஒரு சோதனை ஏற்படும் போது அவங்க தொழக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவங்களுடைய வரலாறுல நம்ம பார்க்குறோம், சாரா அலை இஸ்லாமை வந்து ஒருத்தன் தவறாக ஒரு மன்னன் வந்து நெருங்க நினைத்த போது தொழுகையில் விழுந்தவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் அந்த சிரமத்திலிருந்து அவர்களை போக்கிறான். இன்னைக்கு என்னது, ஒரு கஷ்டம் வந்துட்டா முதல்ல மனுஷங்க விடுறது தொழுகையை தான் விடுறாங்க எல்லாரும். நான் 5 வேளை தொழுதனே, இது பண்ணனே, அது பண்ணனே, இரவு தொழுதனே, அல்லாவை ஒரு வியாபாரி போல ஆக்கிட்டாங்க. நான் தொழுதா அல்லாஹ் கொடுக்கணும் எல்லாமே கேட்டது இல்லான்னு. சுபஹான் அல்லாஹ், நபிமார்கள் சோதிக்கப்பட்டார்களே. அடுத்த ஒரு முக்கிய விஷயம், அல்லாஹ்விற்கு முழுமையாக கீழ்ப்படிதல். நம்மளை போல சில விஷயங்களை கீழ்ப்படிஞ்சு சில விஷயங்களை விட்டு அப்படி இல்லைங்க, முழுமையாக கீழ்ப்படிஞ்சாங்க. எல்லா அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்தார்கள். அடுத்து பாருங்கள், அல்லாஹ்வுடைய பெயர்கள் பண்புகளை தெரிந்து கொள்வதற்காக பல மலைகளை ஏறினாங்க. மலை ஏறி என்ன செஞ்சாங்க? பறவைகளை வெட்டி வைத்தாங்க. பிறகு கைத்தட்டி கூப்பிடும்போது அந்த பறவைகள் வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம். அல்லாஹ்வுடைய ஆற்றலை புரிந்து கொள்வதற்காக, அதில் உறுதி கொள்வதற்காக என்ன செஞ்சாங்க? அவங்க மலைகளை ஏறினார்கள் அந்த பறவைகளை வைப்பதற்கு. சாதாரண விஷயம் இல்லை. இங்கே மலை ஏறுறவங்களுக்கு தெரியும் எவ்வளோ பெரிய சிரமம் என்று. ஸோ அல்லாஹ்வுடைய மார்க்க கல்வியை கற்பதற்காக அவர்கள் செய்த இந்த விஷயம். அடுத்து ஒன்று பாருங்க, செல்ஃப் சாக்ரிஃபைஸ், தியாகம் செய்வது. தன்னுடைய குடும்பத்திலேருந்து அதை ஆரம்பிச்சாங்க. சொந்த பிள்ளையை கூட குர்பானை கொடுக்க அவர்கள் தயங்கவில்லை. அல்லாஹ் அவர்களுக்கு அதுக்கு ஒரு மாற்றை கொடுத்தான். அடுத்து மிகவும் கருணை உடையவர்களாக இருந்தார்கள். இமாம் நாசிர் சாதி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கௌமுக்கு எதிராக அவர்கள் துவா செய்யவில்லை. காரணம், அவர்கள் மிகவும் மிகவும் கருணை உடையவர்களாக இருந்தார்கள் என்ற ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறார்கள். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், தன் குடும்பத்தில் பால் ரொம்ப கருணை உடையவர்களாகவும் குடும்பத்துடைய உறவுகளை பேணி நடக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். எவ்வளவு முயற்சி செஞ்சாங்க தன் தந்தையை வந்து தௌஹீதின் பக்கம் இற்று வருவதற்கு. தன்னுடைய தந்தை உன்னை கல்லால் அடித்து கொல்லுவேன் என்று சொன்ன போதும் என்ன செஞ்சாங்க? உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்பேன் என்று சொன்னாங்க. பிறகு அல்லாஹ் அதை மாற்ற சொல்லி அப்படி செய்யக்கூடாது என்று சொல்றான். அடுத்து தாராள மனப்பான்மை உடையவர்களாக இருந்தார்கள். மலக்குமார்கள் வேறு உருவத்தில் வந்து உணவுக்கு வரும்போது ஒரு காளை கன்றை பொறித்து வைத்தார்கள் அவர்களுக்கு. ரொம்ப தாராள மனம் கொண்டவர்களாக, ஒரு ஜெனரஸான நபியாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்தது அதிகம் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருந்தாங்க, அதிகம் தௌபா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. மேலும் பேசும்போது ஹிக்மத்தோடு பேசக்கூடியவர்களாக இருந்தார்கள். லாஜிக்கையும் ரீசனையும் யூஸ் பண்ணி என்ன செஞ்சாங்க, விவாதம் செய்தார்கள். முக்கியமாக அந்த மன்னனிடம் நாம் பார்க்கும்போது இல்லைங்களா, மன்னன் வந்து சொல்றான் நான் உயிர் கொடுப்பேன் உயிர் எடுப்பேன்னும் போது நீ இப்படி செய்ய, சூரியனை வந்து மாற்றி உதிக்கவை மறையவை என்று சொல்லி சொன்னாங்க. மேலும் மிகப்பெரிய ஒரு தலைவராக அவர்கள் இருந்தார்கள். அவங்க ஒருத்தவங்க தான் ஒரு முழு உம்மத்தாக அவர்கள் இருந்தார்கள். சுபஹானல்லாஹ். அடுத்த முக்கிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாவின் மீது அல்லாவிடம் அதிகம் பணியக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தார்கள். அவர்கள் வந்து பெருமை அடிக்கக்கூடிய ஒரு நபராக அவர்கள் இருக்கவில்லை. தன்னுடைய பிள்ளைகளுக்காக அதிகம் துவா செய்யக்கூடிய நபராக இருந்தார்கள். அவங்களுடைய துவாக்கள்ல பார்க்கலாம், யா அல்லாஹ் சிலைகளை வணங்குவதை விட்டும் என் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக, என் பிள்ளைகளை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவர்களாக பாதுகாப்பாய் என்று துவாக்கள். இன்னைக்கு நம்ம கேட்கிறோம் காரு வீடு என்னென்னமோ கேட்கிறோம் பிள்ளைகளுக்காக. பிள்ளைகளோட மறுமை வாழ்க்கைக்காக நாம் துவா செய்வதில்லை. ஒரு சிறந்த தந்தை பிள்ளைகளுடைய மறுமை வாழ்க்கைக்காக அதிகம் துவா செய்யக்கூடியவராக இருப்பார் என்பதை நான் பார்க்க முடியுது. ஒரு சிறந்த தாயியாக இருந்தார்கள். ஒரு தாய் எப்படி இருக்க வேண்டும் தன் சமூகத்தில் என்பது அவங்களுடைய வாழ்க்கையை டீட்டெயில்டாக படித்தா நமக்கு நிறைய படிப்பினைகள் கிடைக்குங்க. மேலும் காபாவை கட்டியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் இல்லைங்களா. காபாவை கட்டிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஏத்து அப்படி இல்லை, அவருடைய உள்ளம் நடுங்குகிறது. மூமின்களுடைய உள்ளம் அப்படிதான் ஒரு நல்ல அமல் செஞ்சு விட்டு நடுங்கக்கூடியதாக இருக்கும். இது மூமின்களுடைய பண்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். ரப்பனா தகப்பல் மின்னா, என்னிடமிருந்து இதை ஏற்றுக்கொள்வாயாக என்று வந்து அவர்கள் துவா செஞ்சாங்க. மேலும் தன்னுடைய நலவுகளில் பிள்ளையும் சேர்த்து கொண்டார்கள். காபா கட்டக்கூடிய பணியில் தன்னுடைய பிள்ளையும் சேர்த்து கொண்டார்கள். தனக்கு கிடைக்கக்கூடிய நன்மை பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டும் என்று சிறந்த ஒரு தந்தையாக அவர்கள் இருந்தார்கள். மேலும் அவர்களுக்கு அநியாய கால ஆட்சியாளர்களை எதிர்த்து ஒரு சிறந்த தலைவராக அவர்கள் இருந்தார்கள். அந்த மன்னனை எதிர்த்த விஷயத்தை நாம் பார்க்கலாம். மேலும் தியாகம் செய்வதில் சுபஹானல்லாஹ் எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு பார்க்கலாம், ஒரு மனைவியை ஒரு இடத்துல ஒரு வீட்டில் போய் விட்டுட்டு நம்ம அங்கேயும் இங்கேயும் நவுற முடியல இல்லைங்களா? அந்த அளவுக்கு நம்ம பாசம் மிகுந்தவர்களாக இருக்கிறோம். ஒரு பாலைவனத்துல போய் விடுறாங்க பிள்ளையையும் தன்னுடைய மனைவியையும். அவங்களுடைய உள்ளம் எவ்வளவு சிரமத்தில் உண்டாயிருக்கும். அல்லாவுக்காக அவங்க விட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அடுத்தடுத்து கண்ணியத்தை ஏற்றி கொண்டு போய்கொண்டே இருக்கிறான். ஒரு சிறந்த ரோல் மாடலாக இருந்தாங்க. அவங்களுக்கு அடுத்தது வரக்கூடிய சமுதாயத்திற்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக அவர்கள் இருந்தார்கள். லட்சோப லட்சம் பேர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய முன்மாதிரியை பெற்று அவங்க என்ன செய்றாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்க. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமே ஒரு முன்மாதிரியாக அவங்க எடுத்துக்கொண்டாங்க. ஒரு ஆப்டிமிசம் இருந்தது அவங்க கிட்ட. எப்பவுமே அல்லாஹ்வுடைய கருணையை எதிர்பார்த்தவங்களாக அவர்கள் இருந்தார்கள். சிலைகளை உடைத்து எறிந்தார்கள். அந்த சிலைகளுக்கு எந்த சக்தியும் இல்லை என்பதை அவங்க ப்ராக்டிக்கலாக ப்ரூவ் பண்ணாங்க. ப்ராக்டிக்கலாக அந்த தாவாவை செய்தார்கள். ஹிக்மத்தாக அவர்கள் செய்தார்கள். ஸோ தாவால ரொம்ப ஹிக்மத் முக்கியங்க. எந்த இடத்துல எது செய்யணும் என்ற அந்த எண்ணம் இருக்கணும். விருந்தினரை உபசரிக்கக்கூடியவர்களாக அவங்க இருந்தாங்க இல்லைங்களா? மிக சிறந்த ஒரு பண்பாக, ஈமானின் ஒரு கிளையாக அல்லாஹ் சொல்கிறான். மலக்குமார்கள் மனிதர்கள் உருவத்தில் வரும்போது அவங்களை வந்து ஆதரிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, தன் சகோதரரை பற்றி மிகவும் கவலை கொள்ள ஒரு சகோதரத்துவத்தை சிறந்த முறையில் பேணக்கூடியவர்களாக இருந்தார்கள். அங்கே லூத் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த மலக்குமார்கள் லூத் அலைஹிஸ்ஸலாம் சமுதாயத்தை நாங்கள் அழிக்க வந்திருக்கிறோம் என்று சொல்லும்போது, ஸோ சகோதரத்துவத்தை பேணக்கூடிய ஒரு நபராக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். மேலும் ஹஜ்ஜுக்கான கிரியைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை கொண்டு அல்லாஹ் என்ன செய்யறான், ஹஜ்ஜுக்கான கிரியைகளை வந்து அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். ஸோ ஹஜ்ஜுக்கான கிரியைகளை ட்ரேஸ் பேக் பண்ணீங்கன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தோடு அது போய் கனெக்ட் ஆகக்கூடியதாக இருக்கிறது. மேலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இளைஞராக இருந்து சிறந்த ஒரு நபியாகவும் சிறந்த தாயியாகவும் இருந்தார்கள் இல்லையா? அவர்கள் வந்து தங்களுடைய சமுதாயமே தவறில் இருக்கும்போது நமக்கு என்ன என்று அப்படி இருக்கவில்லை, சத்தியத்தை தேடக்கூடியவர்களாக இருந்தார். அப்போ சத்தியத்தை தேடக்கூடிய ஒரு பண்பு நம்மிடம் இருக்க வேண்டும் என்பது அவங்களுடைய வாழ்க்கையிலேருந்து நமக்கு தெரிகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்த விருந்தாளிகளுக்கு, அதாவது மலக்குமார்களுக்கு விருந்து வைத்தார். அதை நம்ம வந்து 51வது அத்தியாயம் 24லேருந்து 27வது வசனங்களை நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா? ஸோ இதுலேருந்து பல படிப்பினைகளை உலமாக்கள் கூறுகிறார்கள். முக்கியமாக இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமல்லா சொல்கிறாங்க பாருங்க, 7 படிப்பினைகளே அவங்க சொல்கிறாங்க. அதில் உலமாக்கள் எப்படி எடுக்கிறார்கள் பாருங்கள் பலன்களை. முதலாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தம் விருந்தினருக்கு உணவு ஏற்பாடு செய்வதற்காக அமைதியாகவும் ரகசியமாகவும் போனாங்க. இது அவங்க தம் விருந்தினரை கண்ணியப்படுத்தி அவங்களுக்கு பணிவிடை செய்வதற்கு அவர்கள் காட்டிய வேகத்தை காட்டுது. அவங்க ரகசியமாக சென்ற காரணம் என்னன்னா, நம்முடைய விருந்தினருக்கு சிரமம் ஏற்படக்கூடாது என்று அவர்கள் நினைத்தார்கள். ஒருவர் தம் விருந்தினருக்கு முன்னாடி எல்லா பொருளையும் மளிகை ஜாமான் எல்லாத்தையும் மெதுவாக வாங்கி வந்து மெதுவாக உணவு தயார் செய்வதற்கு இது மாற்றமான ஒரு பண்பாகும். இது போன்ற செயல் என்ன ஆகும், விருந்தினரே சலிப்படைய செய்யும், வெக்கப்பட செய்யும், சிரமப்படுத்தும். இரண்டாவது படிப்பினே சொல்கிறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க உணவு தயார் செய்வதற்காக தம்முடைய வீட்டை விட்டு வேற எங்கேயும் போல. பொதுவாக விருந்தினரை கண்ணியப்படுத்தி அவங்களுக்கு சேவை செய்வதற்கு தேவையான எல்லா பொருளையும் அவங்க வச்சிருந்தாங்க என்பதை தெரிவிக்குது. அண்டை வீட்டாரிடமோ மற்றவரிடமோ எதையுமே அவங்க கேட்கவில்லை. மூன்றாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பொரித்த கன்றுக்குட்டி அவங்களே கொண்டு வந்து கொடுத்தாங்க. தாமே தம் விருந்தாளிக்கு பணிவிடை செஞ்சாங்க. மற்றபடி வேறு யாரையும் அனுப்பி அவர்கள் வேலையாட்களை அனுப்பி பணிவிடை செய்யவில்லை. நான்காவது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து முழுமையான கன்றுக்குட்டியை அப்படியே அவங்க முன்னாடி கொண்டு வந்து வச்சாங்க. மாறாக அதில் சில பகுதியோ ஒரு பகுதியோ வைக்கல. இவ்வாறு வைப்பது வந்து ஒவ்வொரும் அவங்களுக்கு விரும்பக்கூடிய பகுதியை அதிலிருந்து உண்ணலாம் என்று. ஐந்தாவது, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மெலிந்த கன்றுக்குட்டியாக இல்லாமல் கொழுத்த கன்றுக்குட்டியை வந்து அவங்க முன்னாடி கொண்டு வந்து வச்சாங்க. முழுமையாக வளர்ச்சியடைந்த கன்றுக்குட்டியாக இல்லாமல் இளம் கன்றுக்குட்டியாக என்ன செஞ்சாங்க, வச்சாங்க. இருக்கிறதுல பெஸ்ட்டை கொடுத்தாங்க. ஸோ வந்து விருந்தாளிக்கு விரும்புகின்ற உயர்தனவான உணவாக இருந்தது என்பதை இது சுட்டிக்காட்டுது. மேலும் அவங்களுடைய தாராள மனப்பான்மையும் உதவி செய்கின்ற எண்ணமும் அந்த கன்றுக்குட்டியின் விலையை பற்றி யோசிக்காமல் அதை அறுத்து விட்டு விருந்து வைக்க செய்ததை நாம் பார்க்கலாம். மேலும் ஆறாவதாக, அந்த உணவை தயார் செய்து வேறொரு அறையில் வச்சுட்டு எல்லாரும் அந்த அறைக்கு சாப்பிட வாங்க அப்படின்லாம் அவங்க கூப்பிடல. மாறாக அந்த உணவை என்ன செஞ்சாங்க, அவங்க முன்னாடியே கொண்டு வந்து வச்சாங்க. இறுதியாக ஏழாவது படிப்பினையாக, போய் சாப்பிடுங்க என்று விருந்தினர்கிட்ட கட்டளையிடாமல் மிக இனிமையாக அழகாக தாங்கள் சாப்பிட மாட்டீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இவ்வாறு கேட்டதின் மூலம் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதாவது தாங்கள் விரும்பினால் சாப்பிடலாம், இல்லை என்றால் விட்டு விடலாம் என்று. இவ்வளவு பலன்களை வந்து உலமாக்கள் வந்து எடுக்கிறாங்க. அல் குர்ஆன் ஆயத்தை நம்ம வெறுமனே வாசிச்சு விட்டு போயிடுறோம், வரலாறு போல வாசிச்சுட்டு போயிடுறோம். நிச்சயமாக இதில் நிறைய படிப்பினைகள் இருக்குங்க.